நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் வணக்கம் செல்வகுமாரின் மாலை வானிலை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே பதிமூன்று திங்கக்கிழமை மாலை ஐவறிக்கை கடந்த இருபத்தி நான்கு மணி நேரம் மழைப்படிவு எங்கே மழை பெய்து கொண்டிருக்கிறது அதோட நகர்வு எங்கே தீவிரம் எப்படி வரக்கூடிய நாட்கள் எப்படி வரலாறு படைக்க போகிற மழை எப்படி அடுத்த நிகழ்வு எப்படி தென்மேற்கு பருவமழை வரை கோடை எப்படி இவை எல்லாம் இதில் பார்ப்போம் கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்படிவை பொறுத்த வரைக்கும் தென்காசி மாவட்டம் சிவகிரி பனிரெண்டு சென்டிமீட்டர் கன்னியாகுமரி மாவட்டம் சிற்றாறு ஒன்று மேலும் தேனி மாவட்டம் பெரியகுளம் தலா எட்டு சென்டிமீட்டர் மதுரை மாவட்டம் ஏழுமலை மேலும் ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் ஏழு சென்டிமீட்டர் மதுரை மாவட்டம் குப்பனம்பட்டி தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி மதுரை மாவட்டம் குப்பனம்பட்டி ஆறு சென்டிமீட்டர் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி ஈரோடு மாவட்டம் தாளவாடி மேலும் நீலகிரி மாவட்டம் பார்வுட் ஐந்து சென்டிமீட்டர் கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சுப்பாறை கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை பிஏபி திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி இதெல்லாம் நான்கு சென்டிமீட்டர் நேற்றைக்கு சொல்லியிருந்தோம் மன்னார்குடி மேலவாசல் மூன்று சென்டிமீட்டர் மன்னார்குடி நகரம் நான்கு சென்டிமீட்டர் கோயம்புத்தூர் வால்பாறை தாலுகா அலுவலகம் மேலும் நீலகிரி மாவட்டம் கூடலூர் பஜார் கன்னியாகுமரி மாவட்டம் திருப்பரப்பு திருப்பூர் மாவட்டம் அவினாசி நீலகிரி மாவட்டம் மேல் கூடலூர் கன்னியாகுமரி மாவட்டம் பெருஞ்சாணி அணை கன்னியாகுமரி மாவட்டம் புத்தன் அணை மேலும் ராமநாதபுரம் மாவட்டம் தங்கச்சி மடம் கோயம்புத்தூர் மாவட்டம் பெரிய நாயக்கன்பாளையம் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி திருவாரூர் மாவட்டம் வழங்கிமான் இதெல்லாம் மூன்று சென்டிமீட்டர் நீலகிரி மாவட்டம் நடுவட்டம் மேலும் நீலகிரி மாவட்டம் தேவாலா சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் ஈரோடு மாவட்டம் குண்டேரிப்பள்ளம் மேலும் கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையம் மேட்டுப்பாளையம் பில்லூர் அணை மேலும் தென்காசி மாவட்டம் தென்காசி திருப்பூர் மாவட்டம் அமராவதி அணை கோயம்புத்தூர் மாவட்டம் சின்னக்கல்லாறு திருப்பூர் மாவட்டம் ஆலங்காய் திருப்பத்தூர் மாவட்டம் ஆலங்காயம் கன்னியாகுமரி மாவட்டம் பாலமூர் கோயம்புத்தூர் மாவட்டம் சோலையாறு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சேலம் மாவட்டம் ஏற்காடு சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் மேலும் நீலகிரி மாவட்டம் பார்லியாறு நீலகிரி மாவட்டம் கிளான்மார்கன் மேலும் நீலகிரி மாவட்டம் கீழ்கோத்தகிரி எஸ்டேட் தேனி மாவட்டம் வைகை அணை நீலகிரி மாவட்டம் குன்னூர் பிடிஓ கோயம்புத்தூர் மாவட்டம் கோயம்புத்தூர் விமான நிலையம் புதுக்கோட்டை மாவட்டம் பெருங்கலூர் தேனி மாவட்டம் சோத்துப்பாறை கோயம்புத்தூர் மாவட்டம் பொதுப்பணித்துறை அல்லது மை மைக்கனம்பட்டி தலா இரண்டு சென்டிமீட்டர் ஒரு சென்டிமீட்டரில் பார்த்தீங்கன்னா சேத்தியார்தோப்பு கடலூர் மாவட்டம் மேலும் சூரங்குடி தூத்துக்குடி புதுக்கோட்டை மாவட்டம் கீழ்நிலை புதுக்கோட்டை மாவட்டம் குடுமியான்மலை திருப்பூர் பிடபிள்யூ ஆபீஸ் மற்றும் சேலம் மாவட்டம் சேலம் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் கன்னியாகுமரி மாவட்டம் கலிகள் கன்னியாகுமரி மாவட்டம் சொல்லக்கோடு ஈரோடு மாவட்டம் நம்பியூர் கன்னியாகுமரி மாவட்டம் குடித்துறை ஈரோடு மாவட்டம் பெருந்துறை கிருஷ்ணகிரி மாவட்டம் தலி தென்காசி மாவட்டம் கடணாநதி அணை புதுக்கோட்டை மாவட்டம் அரிமலம் தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் கோயம்புத்தூர் மாவட்டம் வரப்பட்டி பிடபிள்யூடி மேலும் திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் கிருஷ்ணகிரி மாவட்டம் அஞ்சட்டி தென்காசி மாவட்டம் ஆய்குடி தென்காசி மாவட்டம் தென்காசி ஏடபிள்யூஎஸ் மேலும் இன்றைக்கு மழை எங்கே பெய்து கொண்டிருக்கிறதை பார்ப்போம் இன்றைக்கு காலை வேதாரண்யம் தாலுக்கா கோடியக்கரை மற்றும் அகசியம்பள்ளியில் பெய்த மழை அகசியம்பள்ளி பகுதியில் உப்பாளத்தை கடுமையாக பாதிப்படைய செய்திருக்கிறது உப்பு உற்பத்தி உப்பு உற்பத்தி செய்யக்கூடிய அனைத்து இடங்களும் மூடி கிடக்கிறது சேமிக்கப்பட்டிருந்த குவிக்கப்பட்டிருந்த உப்புகள் கூட குவியலோட கரைந்து போய்விட்டது ஆகவே அந்த அளவிற்கு இன்றைக்கு மழைப்பொழிவு காலை கொட்டி தீர்த்திருக்கிறது மேலும் மழைப்பொழிவு பல்வேறு இடங்கள்ல டெல்டா மாவட்டங்கள் ஆங்காங்கே ஆங்காங்கே பொழிந்து கொண்டிருந்த நிலையில தற்பொழுது அந்த மழைப்பொழிவு மேற்கு நோக்கி நகர்ந்து பெரம்பலூர் மாவட்டம் அதாவது துறையூர் மற்றும் திருச்சி மாவட்டம் வடக்கு பகுதியில் தற்போது பொழிந்து கொண்டிருக்கிறது கடலோர மழை மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது இனிமேல் கடலோரத்திற்கு அதிகாலை தான் கடலோரத்தை பொறுத்த வரைக்கும் நேரம் நிறைவடைந்து விட்டது இன்றைய நேரம் அதிகாலை தான் இனிமேல் வரக்கூடிய மணி நேரம் மழைப்பொழிவு பொறுத்த வரைக்கும் திண்டுக்கல் திண்டுக்கல் மாவட்டத்தில் ஆங்காங்கே ஈரோடு மாவட்டத்தில் ஆங்காங்கே திருப்பூர் மாவட்டம் கரூர் மாவட்டத்தில் ஆங்காங்கே மழைப்பொழிவு கொடுக்கும் கொடுத்து கொண்டிருக்கிறது ஈரோடு தலைநகர் பகுதிகளில் கூட மழைப்பொழிவு கொடுத்து கொண்டிருக்கிறது மேலும் வெள்ளக்கோயில் எல்லாம் மழை பொழிவு கொடுத்து கொண்டிருக்கிறது திண்டுக்கல் மாவட்டத்திலையும் திண்டுக்கல் தலைநகர் பகுதி சுற்றுவட்டார பகுதி மற்றும் மதுரை மாவட்டம் பேரையூர் மற்றும் ஏழுமலை நேற்று போலவே மழை பொழிந்து கொண்டிருக்கிறது பொள்ளாச்சி சுற்றுவட்டாரம் கனமழை பொழிவு பொழிந்து வருகிறது இப்படி கோயம்புத்தூர் மாநகரம் நெருங்கி வருகிறது மழை கோயம்புத்தூர் மாநகரத்திற்கு மேற்கு சூலூர் சூலூர் நெருங்கி வருகிறது மேலும் வடக்கு பார்த்தீங்கன்னா வீரபாண்டி பிரிவு மற்றும் காரமடை பகுதிகளையும் மழை பொழிந்து வருகிறது இப்படி ஆங்காங்கே மழை ஆங்காங்கே ஆங்காங்கே மழை பொழிந்து வருகிறது இந்த மழை மழைப்பொடிவானது இன்றைக்கு இன்றைக்கு மாலை இரவிலே கேரள எல்லையோரத்தில் வலுப்பெறும் மீண்டும் மீண்டும் சொல்றது ஒன்றே தான் கடலோர மழைப்பிடிப்பு பதினான்காம் தேதியிலிருந்து தீவிரமடையும் நாளை அதிகாலையும் டெல்டா மாவட்ட கடலோர படிப்பு உண்டு படிப்படியாக அது வடகடலோர இன்றைக்கு சென்னை கூட மழைப்பொழிவு உண்டு பெய்தது சென்னையிலும் மழைப்பொழிவு நாளை ஒட்டுமொத்த கடலோர மழைப்பொழிவு கொடுக்கும் இன்றைக்கு நாளைக்கு பெய்யும் மழைப்பொழிவை காட்டிலும் பதினைந்தாம் தேதி இன்னும் தீவிரமடையும் பதினைந்தை விட பதினாறு இன்னும் தீவிரமடையும் இருந்து வரலாறு படைக்கும் வரலாறு படைக்கும் நாள் எது பரவலாக பெய்யக்கூடிய நாளெல்லாம் பதினாறு கொஞ்சம் தாமதம் அடைகிறது காற்று சுழிச்சு வந்து கொண்டிருக்கிறது குமரி குமரிக்கடலில் கீடுக்கு சுழிச்சு ஒன்று இருக்கு இந்த கீழடுக்கு சுழற்சி இல்லாமல் மேலடுக்கு சுழிச்சு ஒன்று வந்து கொண்டிருக்கிறது அது படிப்படியாக தமிழக கரையோரத்தில் கீழடுக்கு சுழற்சியாக மாறிடும் வடகடலோரம் முதல் தென்கடலோரம் வரைக்கும் கீழடுக்கு சுழற்சியாக மாறிடும் குமரிக்கடல் இருக்கக்கூடிய கீடுக்கு சுழற்சி அரபிக்கடல் பக்கம் நகர்ந்துடும் ஆக புதிய கீழடுக்கு சுழற்சி வலு பெறும் இதனால மழை பொழிவு பதினாறில் இருந்து தீவிரமடையப் போகிறது வரலாறு படைக்கும் மழைனா கோடையில இந்த அளவிற்கு மழை பெய்யாது அதாவது இந்த அளவிற்கு மழை பெய்யாது என்று எதிர்பார்த்தவர்களை நினைவெல்லாம் மாற்றும் அளவிற்கு வரலாற்றில் பதிக்கும் அளவிற்கு கோடை மழை பொழிய போகிறது அதாவது வடக்கமா கோடை மழை பொழிஞ்சுன்னா ஏதாவது ஒரு காற்றழுத்த தாழ்வுல ஏதாவது வந்து ஒரு குறிப்பிட்ட ஓர் ஓரத்துல மட்டும்தான் பெய்யும் ஆனா இந்த முறை அப்படி அல்ல காற்று சுழற்சி அடுத்தடுத்து வந்து தென் மாநிலங்களுக்கே கொடுக்க போகிறது கேரளா கர்நாடகா ஆந்திர பிரதேசம் தமிழ்நாடு புதுச்சேரி காரைக்கால் மாகே ஏனாம் வரைக்கும் கொடுக்க போகுது ஆகவே இலங்கைக்கும் ஆகவே இந்த மாதிரி ஒரு பரவலான மழைப்படிவை கொடுக்க போகிறதுன்னா அது இந்த கோடையாகத்தான் இருக்கும் அதுவும் அக்னி நட்சத்திர காலத்தில் அதுவும் அக்னி அனல் வீசிய காலத்துல குளிர்ந்து கொண்டிருக்கிறது குளிர்ந்து விட்டது இன்னும் குளிர போகிறது ஆகவே இன்றைக்கும் நாளைக்கும் படிப்படியாக பரவலாகும் பதினைந்தாம் தேதி மேலும் பரவலாகிவிடும் லிருந்து பெரும்பாலான இடங்களில் பெய்து கொண்டிருக்கும் ஆனால் எந்த நேரமும் மழை இருக்கும் இப்ப பாத்தீங்கன்னா காலையில் மழை இருந்துச்சு மதியம் இல்லை சில இடத்துல சில இடத்துல மதியம் தான் ஆரம்பிச்சிது ஆனால் புழுக்கம் இருக்கும் காலை வெயில் தொடங்கியதும் புழுக்கம் இருக்கும் அச்சமூட்டும் வகையில் வியர்வை இருக்கும் ஆக புழுக்கம் தான் அது காற்றழுத்த நிலைக்கு அறிகுறி அதாவது வெற்றிடம் ஏற்பட்டு இருக்கிறது அந்த வெற்றிடத்தை நிரப்பதற்கு காற்று குவிய போகிறது என்பதற்கான அர்த்தம் ஆகவே புழுக்கம் இருக்கும் இந்த புழுக்கத்திற்கு பிறகுதான் மாலை இரவு மதியத்திற்கு மேலே மழைப்பெடி தொடக்கம் மாலை இரவில் வலுப்பெறும் மாலை இரவு பெரும்பாலும் உள்ளே இருக்கும் நள்ளிரவு அதிகாலையில் கடலோரம் இருக்கும் பதினேழு பதினெட்டு அதை விட பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் இந்த பதினெட்டு பத்தொன்பது இருபது இந்த மூன்று நாள் இருபதை விட பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இந்த நாள் தான் நிறைய மழை பரபலான மழை தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த அனைத்து மாவட்டங்களுக்கான மழை நல்ல மழை பொழிவு கொடுக்க போகிறது ஆக மூன்றாம் தேதி வரைக்கும் இது இருக்கும் பத்தொன்பதாம் தேதி புதிய காற்றழுத்த தாழ்வு நிலையை அந்தமான் கடற்பகுதியில் உருவாக போகிறது இங்கே காற்று சுழற்சி இருக்கும் அந்த காற்றழுத்த தாழ்வு நிலையும் இந்த சுழற்சி மேலடுக்கில் இணைப்பை பெற்று அந்தமான் பகுதியில் இருக்கக்கூடியது ரிமால் புயலா மாறும் அது அப்படியே மியான்மர் கரைவரத்துக்கு சென்று வங்கதேசம் போய் அது மேற்கு வங்கம் மற்றும் ஒடிசா பகுதிக்கு நோக்கி நகரும் நகர்ந்தாலும் அங்கிருந்து இந்த இணைப்பு சுழற்சியை இங்கே பெற்றுக்கொண்டு பெற்றுக்கொண்டு காற்றை கட்டுப்படுத்தும் அமைப்பாக அதாவது பாகிஸ்தான் எல்லையோர காற்றையும் அரபிக்கடல் காற்றையும் தமிழ்நாட்டின் ஊடாக கொண்டு வந்து இரு காற்று இணைவு மேற்கு தொடர்ச்சி மலையில் ஏற்படுத்தி கேரளாவிலையும் கர்நாடகாவிலையும் தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்களில் அதுலேயும் தென்கோடி கன்னியாகுமரியில் நல்ல மழை பெய்வு இப்பெல்லாம் குற்றாலத்தில் அருவியில் தண்ணி வந்து கொண்டிருக்கு இன்னும் படிப்படியாக தண்ணீர் வர்றது அதிகரிக்கும் இருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் குளிக்க தடை ஏற்படுத்தும் குளிக்கு தடை விதிக்கும் அளவிற்கு அருவி ஃபுல்லாக வெள்ளப்பெருக்கு ஏற்படும் ஆக தென்மேற்கு பருவமழை போன்ற ஒரு மழைப்படிவை கொடுக்க போகிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும் கண்டிப்பாக இந்த நிகழ்வு அதை ரீமால் வந்து போனாலும் அங்கிருந்து காற்றல் சுழற்சி ஏற்படுத்தி மழைப்பொழிவை கொடுக்கும் அது கொல்கத்தா போனதுக்கப்புறம் நெருங்கி போனதுக்கு அப்புறம் அது பங்களாதேஷ் நெருங்கி போனதுக்கப்புறம் என்ன செய்யும் இங்கே வந்து அதோட தீவிரம் வந்து குறையும் காற்றோட போக்கு வந்து வழித்தடம் மாறும் ரெண்டு நாள் கொஞ்சம் வெயில் கூட இருந்தாலும் நூறு டிகிரிக்கு மேலே போகாது தொண்ணூற்றி மூணு தொண்ணூத்தஞ்சு வந்துடும் குறைஞ்சிரும் இன்னும் குறைஞ்சிரும் நூறு டிகிரி அந்த நேரத்தில் ஒரு நூறு டிகிரி எட்டிட்டு மீண்டும் குறைஞ்சிரும் அடுத்ததாக மாத இறுதியில் காற்று காற்று சுழற்சி ஒன்று அதுவும் தென்மேற்கு பருவமழை போல இப்போ இருக்கிறது போல பொழியும் ஆக பெரும்பாலும் கோடை வெயில் நிறைவடைந்து விட்டதுனால கோடை காலம் நிறைவடைந்து விட்டது இதோடு சேர்ந்து அப்படியே தென்மேற்கு பருவமழையும் வந்துவிடும் ஆக இந்த மாதத்திலேயே ஒரு புயல் இரண்டு காற்று சுழற்சிகள் மே மாதத்தில் ஜூன் மாதம் தொடங்கியதும் ஒரு வலுவான நிகழ்வு அரபிக்கடலை ஜூலைல ஒரு வலுவான ஜூன் இறுதியிலேயே ஆகவே இதெல்லாம் நல்ல மழைப்படுவை கொடுக்க போகிறது நம்பிக்கூட நேருங்கள் ஆக ஏற்கனவே நீர்நிலைகள்லாம் தண்ணீர் குறைவாக இருக்கிறது திடீரென்று உடனே கொட்டி தீர்த்து விடாது படிப்படியாக உயரும் அதே நேரத்தில் இப்ப மேற்குத் தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும் மேற்கு தொடர்ச்சி மலையிலயும் பெய்யக்கூடிய அணைகளை நீர்வரத்து கொடுத்தாலும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதிக மழை இருக்கு அது கொஞ்சம் அணைகளை நிரப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அணையும் அந்த மாவட்டத்தில் சின்ன தான் நிரப்புவதற்கு வாய்ப்பு இருக்கு திருநெல்வேலிக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு நம்ம மேட்டூர் எல்லாம் பாத்தீங்கன்னா பத்தாயிரம் கனடி வந்தா ஒரு நாளைக்கு இப்போ வந்து ஐம்பது அடி அறுபது கன்னடி தான் வருது ஆயிரம் கண்ணடி வந்து கொண்டிருப்பதாக தகவல் இருக்குது ஓகே நல்ல அது ஆயிரம் ஆயிரம் கண்ணடி வந்தாலும் தொடர்ந்து ஆயிரமா இருந்துகிட்டே இருக்கும் அது ரெண்டாயிரம் ஆகும் மூவாயிரம் ஆகும் பத்தாயிரமா ஒரு நாலு நாள் வரும் நாலு பத்தாயிரம் வந்தால் நாலு டிஎம்சி தான் பதினஞ்சாயிரம் பதினஞ்சு டிஎம்சி போனதுக்கப்புறம் நாலு டிஎம்சி ஏறனா எவ்வளோ ஆகும் இருபது டிஎம்சி தான் இருக்கும் தொண்ணூஞ்சி மூணு டிஎம்சிக்கு இருபது டிஎம்சி தான் ஆகவே நிறைய மழை பொழிந்தாலும் நாலு நாளைக்கு பொழிகிற மழை வந்து அணைகளை நிரப்பி விடாது அணை வந்து பெரியது மேட்டூர் அது இதெல்லாம் நினைவில் கொள்ள வேண்டும் வானிலை ஆய்வறை கூட இணைந்திருங்கள் மாறுதல் அறியுங்கள் வடகடலோரம் உட்பட வட உள் மாவட்டங்கள் உட்பட ஹைதராபாத்லேருந்து மழை இருக்கும் அதில் தமிழ்நாட்டுக்கு கூட அதுலேயும் தென்கடலோரம் தென் மாவட்டங்களுக்கு கூட அதுலேயும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கூட நம்பர் ஒன் இடம் கேரள எல்லையோரம் அதுலையும் தென் மாவட்ட கேரள எல்லையோரம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் எல்லாரும் பொறுமையாக இருக்கணும் கண்டிப்பாக மழை பொடியும் பொள்ளாச்சி பெய்து விட்டது உடுமலைப்பேட்டை பெய்யவில்லை என்ற வருத்தம் இருக்கும் ஏன்னா பொள்ளாச்சி திரும்ப திரும்ப ரெண்டு நாளாக பெய்ஞ்சிட்டு இருக்கு உடுமலைப்பேட்டைக்கும் பொய்யும் எங்கே பெய்யவில்லையோ அங்கேயும் பொழியும் கண்டிப்பாக பொழியும் மேற்கு மாவட்டம் தென் மாவட்டம் எல்லாம் சுத்தமாக உங்களுடைய கவலை எல்லாம் தூக்கி எறிஞ்சிடலாம் ஏன்னா கவலையை போக்க வருகிறது கனமழை இதெல்லாம் திரும்ப திரும்ப சொல்லி சில பேருக்கு இதை கேட்டு கேட்டு போர் அடிச்சு போச்சு ஆகவே திரும்ப திரும்ப மனக்கவலையில் இருக்கிறவங்களுக்கு தான் கவலையை போக்குவதற்கு தான் திரும்ப திரும்ப அந்த வார்த்தை ஆகவே புரிந்து கொள்ள வேண்டும் இணைந்திருங்கள் வானிலை அப்டேட்ஸுடன் அழிந்திருந்து பணி செய்தலாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி